வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு சிக்கனை வச்சு ப்ரெட் இது ரோல் பண்ணியிருக்கேன். உண்மையாகவே சிக்கனும் ப்ரெட்டும் ஒரு நாலு துண்டு ப்ரெட்டையும் போட்டு இவ்வளவு அருமையாக செய்ய முடியுமான்றது எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. நம்ம வித்தியாசம் வித்தியாசமாக பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கும்போது பசங்களும் ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் வெறும் சிக்கன் மட்டும்தான் போட்டிருக்கேன். நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நம்ம மிக்சி ஜாரில் வந்து ரெண்டு வெங்காயம், சின்ன சின்னதான ரெண்டு வெங்காயம், அதே மாதிரி கொத்தமல்லி, கருவேப்பிலை, ஒரு மூணு காஞ்ச மிளகா. அடுத்தது நம்ம ஒரு கால் கிலோ சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் இதில் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் ஃபுல்லாக போட்டுட்டு கூட கொஞ்சம் கரம் மசாலா, அப்புறம் மிளகாத்தூள். நம்ம ஆல்ரெடி காஞ்ச மிளகா போட்டிருக்கோம், இருந்தாலும் கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுட்டு இப்போ இதை வந்து அடுத்தது கொஞ்சம் மஞ்சள் தூள் போடணும். ஓகே, போட்டு இப்போ இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். அரைக்கும்போது ஒரு சுற்று அரைச்சதுக்கு அப்புறமா சால்ட்டு போட்டு அதுக்கப்புறமா அரைக்கலாம். இப்போ வாங்க நம்ம போய் அரைச்சிட்டு வரலாம். ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம் போட்டுக்கலாம். அப்புறம் இதுக்கு தேவையான அளவு சிக்கன் சால்ட்டு போட்டால் நம்ம இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு போட்டுட்டு அடுத்தது வந்து நம்ம தட்டி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் இதில் வந்து நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா இதை வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம இது ஒரு பாத்திரத்தில் போடலாம். இப்போ பார்த்திங்கன்னா மிக்சியில் அரைச்சதை வந்து ஒரு டே பிளேட்டில் நம்ம மாற்றியாச்சு. அதை பிளேட்டில் மாற்றிட்டு இப்போ இது கூட வந்து நமக்கு அது தனியாக சிக்கன் உருண்டை பிடிக்க முடியாது, நமக்கு தேவையான ஒட்டும். அதனால் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா ப்ரெட்டு ஒரு மூணு துண்டு ப்ரெட்டை எடுத்து நல்லா பிச்சு போட்டு அந்த சைட்டில் இருக்கிற கறி எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு அந்த நடுவில் இருக்கிற சாஃப்ட்னஸ் மட்டும் போட்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நம்ம அதில் ஆல்ரெடி தண்ணி எதுவுமே விடக்கூடாது. நம்ம இந்த சிக்கனில் இருக்கிற ஈரப்பதத்தை போக்குறதுக்காக தான் இந்த ப்ரெட்டு போடுறோம். அதனால் இந்த ப்ரெட்டை போட்டு நல்லா அதோட மிக்ஸ் பண்ணுங்க. முழுவதும் நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்றாலே உங்களுக்கு தெரியும். இப்போ நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். பாருங்கள், இப்போது மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து நமக்கு தேவையான அளவு சைஸில் வந்து நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். அதுக்கு முதல்ல நீங்கள் கையில் கொஞ்சம் எண்ணெய் எடுத்து நல்லா தடவிடுங்க. தடவினதுக்கப்புறமா உங்களுக்கு நீள்ஸ் ஒரு வட்டமாக வேணுமா, உருண்டையாக வேணுமா, அல்லது ரோல் மாதிரி வேணுமான்னு சொல்லி நீங்களே இது பண்ணி நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. பண்ணும்போது கொஞ்சம் ஆயில் இருந்தீங்கன்னா கையில் ஒட்டாது, பிசு பிசு இல்லாமல் வந்துட்டு இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி எல்லா உருண்டையும் வந்து நம்ம சிக்கனை வந்து உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உருண்டை பிடிச்சாச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்குறதுக்கு. அதனால் நம்மளால் ஷேப் எடுக்க முடியாது, இருந்தாலும் பரவாயில்ல. நம்ம அதை வந்து உருண்டை எடுத்துகிட்டு இப்போ இதை வந்து ப்ரெட் க்ரம்பில் போட்டு இதுக்கப்புறமா பாருங்கள், நம்ம தண்ணியில் எதுவும் ஒன்றும் இல்லை, வெறும்னா அந்த உருண்டை எடுத்து இதில் போட்டாலே நமக்கு ரோல் வந்துடும். பாருங்கள், இப்போ நான் முழுசாக எல்லாத்தையும் பண்ணி முடிச்சுட்டு காமிக்கிறேன். நல்லா அழுத்தி ப்ரெஷ் பண்ணி நீங்கள் ப்ரெட் கிராமில் போட்டிங்கன்னா தான் நம்ம எண்ணெயில் போடும்போது இந்த சிக்கனை வந்து நல்லா எல்லாத்தையும் பண்ணி முடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்னு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சிக்கன் எல்லாத்தையும் நம்ம ப்ரெட்டில் போட்டு எடுத்தாச்சு, உருட்டி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இது வந்து எண்ணெயில் போட்டு எடுக்க வேண்டியதான். இப்போ நம்ம எண்ணெய் காய வச்சாச்சு, எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம இப்போ இதை வந்து எண்ணெயில் போட்டுக்கலாம். நான் ரோல் மாதிரி உருட்டிக்கிறேன், நீங்கள் கட்லெட் மாதிரி ரவுண்டாக போடலாம். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸுக்கு நீங்கள் போட்டு எடுத்துக்கலாம். ஓகே ஓகே இது நல்லா பொரியட்டும். இப்போ நம்ம இதை வந்து திருப்பி விடலாம். நல்லா இந்த மாதிரி ஒன்று ஒன்றா திருப்பி விட்டுக்கோங்க. கோல்டன் கலர் ஆனதுக்கப்புறமா தான் எடுக்கணும். மற்றது ஒன்று சிக்கன் வந்து உள்ளே எல்லாம் வேகணும். அது இல்லாமல் நம்ம வந்து அடுப்பை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சுக்கோங்க, ஃபுல்லாக வேண்டாம், உள்ளெல்லாம் வேகணுன்றதுனால. பார்த்திங்களா, நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை வந்து இறக்க வேண்டியதான். நல்லாவே வெந்துருச்சு, பார்த்தாலே தெரியுது, கோல்டன் கலர் ஆயிடுச்சு. ஓகே உறவுகளே, இப்போ நம்ம ஃபுல்லாக செஞ்சுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிட்டு உங்கள் பசங்களுக்கு கொடுங்க. எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஓகே உறவுகளே, உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுடனே வரும். உறவுகளே, மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். எப்படி இருக்குன்னு சொல்லி முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.